Makkal Nirubar நேயருக்கு வணக்கம். சமீபத்தில் கோவை வேளாண் கருத்தரங்கிற்கு நம்முடைய பாரத பிரதமர், மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் அங்கே வருகை தந்திருந்தார். வருகை தந்திருக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வரவேற்கின்ற விதமாகவும் அவரை போய் வரவேற்றிருக்கின்றார். அவருடன் அவர் தனியா மோடி பார்த்துட்டு வந்துட்டாரு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களும் அங்கே போய் பார்த்திருக்கின்றார். அண்ணாமலைக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது அண்ணாமலை அவர்கள் பார்த்தது ஒரு பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. அது பாரத பிரதமரை பார்த்தது பேசும் பொருளாக மாறியிருக்கின்றது. நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு நன்றி தெரிவிக்கின்ற வரையிலே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி அமைத்ததற்கு நன்றி தெரிவிக்கின்ற வரையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றார். பீகாரில் நடந்த தேர்தல் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக ஒரு அணியும் மகா கூட்டணி சார்பாக ஒரு அணியும் தேர்தலிலே கலந்து கொண்டது. இந்த என்டிஏ கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி எண்பத்தி ஒன்பது இடங்களையும், ஐக்கிய ஜனதா தளம் நிதிஷ்குமார் கட்சி எண்பத்தி அஞ்சு இடங்களையும், லோக் ஜனசக்தி அது ஒரு பத்தொன்பது இடங்களையும், இந்துஸ்தான் அவாமி மோர்ச்சாங்கிற கட்சி ஒரு அஞ்சு இடங்களையும், ஆர் எல் எம் என்ற ஒரு கட்சி நான்கு இடங்களிலும் அங்கே வெற்றி பெற்றிருக்கின்றது. கூட்டணி அமோக வெற்றி. இப்போ மகா கூட்டணியில பாத்தீங்கன்னாக்கா ஆர் ஜே டி லாலு பிரசாத் யாதவ் கட்சி இருக்கும் இல்லைங்களா, ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சி வந்து ஒரு இருபத்தஞ்சு இடம், காங்கிரஸ் ஒரு ஆறு இடங்களை இங்க வென்றிருக்கின்றது. ஐபிஐ என்ற கட்சி ஒரு இடமும், சிபிஎம்ல அது ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில ஒன்னும், சிபிஐல எம்எல் என்ற ஒரு கட்சி அது ஒரு ரெண்டு சீரும், அதுல பகுஜன் ஜமாத் கட்சி, இதெல்லாம் வெற்றி பெற்று அவங்க வந்து எதிர்பார்த்த அளவுக்கு காங்கிரஸ் வெற்றி பெறவில்லை, படு தோல்வி சந்தித்தது. இந்த இடப்பட்டதுல என்ன ஒரு கட்சியில் ஒரு முக்கியமான ஹைலைட்னு சொன்னா, பாரதிய ஜனதா கட்சியும் நிதிஷ்குமாரோட ஐக்கிய ஜனதா தளமும் கூட்டணி பேசுகின்ற பொழுது இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதிக்கு பேசுகின்ற பொழுது பிஜேபி நூத்தி ஒரு இடத்திலே நின்றது, ஐக்கிய ஜனதா தளம் நூற்றி ஒரு இடத்திலே நின்றது. அந்த பிஜேபியினுடைய நோக்கம் கூட்டணி ஆட்சிதான் அமைய வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் நூத்தி ஒன்னு நூத்தி ஒன்னு பிரிச்சுக்கிட்டாங்க. இதே நிலைமை தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிர்பந்தப்படுத்தப்படும். எப்படி பீகார்ல நிர்பந்தப்படுத்தி வச்சு இப்போ தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு நிதிஷ்குமார் உள்ளியோ, அதே மாதிரிதான் தமிழ்நாட்டிலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தொகுதி பங்கீடு பேசுகின்ற பொழுது தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில பிஜேபி நூறு தொகுதியில் நிற்கும், அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நூறு தொகுதியில் நிற்கும், மீதி இருக்கிற கூட்டணிகள் கட்சிகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு தொகுதி தொகுதி பங்கீடில் கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கப்படும் என்று கூட்டணி நியாய தர்மம் யார் பேசுவாங்கன்னா பிஜேபி பேசுவாங்க. பிஜேபி பேசுகின்ற பொழுது தனதனுடைய ஆதாயத்திற்காகத்தான் பேசும், தன்னுடைய ஆதாயத்திற்கு தான் பேசும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குறைந்தபட்சம் ஒரு நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி ஐம்பது தொகுதி நின்னுதுனா தான் தனி மெஜாரிட்டி கிடைச்சுன்னா யாரையும் துணைக்கு தேத்தாமல் ஆட்சி அமைப்பதற்கு ஏற் வாய்ப்பு ஏற்படும். அதை தவிர்த்து பிஜேபி சொல்லுகின்றது போல நீ பாதியில் நில்லு நான் பாதியில் நில்லு சொன்னா எடப்பாடிக்கு ஆப்பு வச்சு விட்டுருவாங்க. இந்த சமயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொகுதி பங்கீடு பேசுகின்ற பொழுது கண்ணும் கருத்தும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசணும். இப்ப எடப்பாடிக்கு எல்லா சிக்கலும் தீர்ந்துருச்சு. சசிகலா பிரச்சனை தீர்ந்துருச்சு, ஓபிஎஸ் பிரச்சனை தீர்ந்துருச்சு, நம்ம தினகரன் குக்கர் தினகரன் தீர்ந்து போச்சு, நம்ம கோபி செங்கோட்டையன் பிரச்சனை தீர்ந்துருச்சு. இவருக்கு யார் யார் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் நான்கு பேரையும் எடப்பாடி துவைச்சு தும்சம் பண்ணிட்டார். உங்களுக்கு அதிமுக சம்பந்தம் இல்ல, ஓடுங்க வெளின்னு சொல்லிட்டாங்க. அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அவங்க இன்னும் பின்னால பின்னால பார்க்கலாம் பின்னால பார்க்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. எடப்பாடிக்கு உள்ளே இருந்த எதிரிகள் அனைத்தும் எடப்பாடி ஒழித்து விட்டார். ஆனால் வெளியே ஒரு பெரிய எதிரி யார் இருக்கிறார் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி. எடப்பாடி அவர்கள் நன்கு உணர்ந்து பாரதிய ஜனதா கட்சியோடு தொகுதி உடன்பாடு பேசுகின்ற பொழுது கவனிப்பில்லாமல் அவர்கள் சொல்கின்ற நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்பட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரையிலும் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்வது செஞ்சது வேஸ்ட் ஆயிரும், பிரயோஜனம் இல்லாத போயிடும். அதற்கு தகுந்த மாதிரிதான் எடப்பாடி காய் நகர்த்தணும். அவர்கள் தவிர்க்க முடியாம நிற்கணும் என்று சொன்னு சொன்னால் எடப்பாடி தன்னுடைய தனித்தன்மையை காண்பித்ததற்கு பிஜேபியிலிருந்து விலகி வரணும். பிஜேபியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விலகி வந்தால் அதிமுக இருக்கக்கூடியவர்களாம் மிகவும் சந்தோஷப்படுவார்கள். ஏன்னா பிஜேபிக்கு தமிழ்நாட்டுல அவர்களுக்கு வாய்ப்பு அறவே இல்லை. ஏதோ அண்ணாமலை வந்ததுனால கொஞ்சம் ஓட்டு வாங்கினாங்க. இப்ப அண்ணாமலைய அக்கட்ட கடாச்சினால அவங்களுக்கு ஓட்டு வங்கியினுடைய இது குறைஞ்சிருச்சு. நயினார் நாகேந்திரன் பிஜேபியில வந்து தீவிரமா செயல்படக்கூடிய ஆட்கள் இல்லை. அதனால பிஜேபி இனிமேல் வளரும் அப்படின்னா தமிழ்நாட்டுல வளருவதற்கு வாய்ப்பில்லை. அது அண்ணாமலையோட அந்த வேகமா விறுவிறுப்பா விறுவிறுப்பா இருந்து எல்லா இளைஞர்கள்லாம் வந்து சேர்ந்தாங்க. இப்போ அவங்களுக்கு எதிரி யாருன்னு சொன்னா தமிழக வெற்றி கழகம் தான் பிஜேபிக்கு மெயின் எதிரியா நிக்குது. ஏன்னா அண்ணாமலை வர்றப்போ இளைஞர்கள் எல்லாம் அண்ணாமலையால் கவர்ந்தெழுக்கப்பட்டு அண்ணாமலை ஆதரவாளராக மாறினார்கள். இதை புரிந்து கொண்ட பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை தனிப்பட்ட முறையில வளரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அண்ணாமலையினுடைய பாரதிய ஜனதா கட்சி தலைமை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அவர் நீக்கினாங்க, நயினார் நாகேந்திரன் போட்டாங்க. இது கட்சியினுடைய செயல்பாடெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அண்ணா திமுகவுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்தில் இருக்கிறார், அவருடைய வீட்டில் இருக்கிறார். ஜி கே வாசன், தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ஜி கே வாசன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சேலத்தில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுல போய் பார்க்கக்கூடிய அவல நிலை ஜி கே வாசனுக்கு வந்துருச்சுங்க. மூப்பனார் இருக்கின்ற பொழுது எல்லாரும் மூப்பனார் தேடித்தான் போய் கட்சி கூட்டணிக்கு பேசுவாங்க. இப்போ ஜி கே வாசனுடைய நிலைமை எவ்வளவு பரிதாபமா போச்சு, எவ்வளவுக்குன்னு சொன்னா பரிதாபமா போச்சு. அவர் தள்ளாடுறார், எப்படியாவது நாம இந்த கூட்டணியில நின்று ஏதோ ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்கி ஜெயிக்கிறதுக்கு உண்டான முயற்சி பண்ணலான்னு அவருடைய கனவு அவருடைய கனவு தனி கனவாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அவர்களுக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டுல ஓட்டு வங்கி அறவே இல்லை. மூப்பனார் இருக்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல மூப்பனார் தமிழ் மாநில காங்கிரஸை ஆரம்பிக்கின்ற பொழுது கருணாநிதி உட்பட மூப்பனாரை அனுசரிச்சு தான் போனாங்க. ஆனா இன்றைக்கு தமிழ்நா தமிழ் மாநில காங்கிரசினுடைய கட்சி கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல் தான் விஜயகாந்த் தேதிமுகவும் அப்படித்தான். இப்பெல்லாம் வந்து ரெண்டு பர்சன்ட்டுக்கு கீழே வந்துட்டாங்க. விஜயகாந்த் கட்சியெல்லாம் ஒன்றும் அவ்வளோக்கா இல்லை, ரெண்டு பர்சன்ட்டுக்கு கீழே குறைவா வந்துட்டாங்க. அதனால அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கிட்ட இப்ப எல்லாம் வந்து கூட்டணி சேர்றதுக்கு நீங்க எல்லாம் நல்லவங்கன்னு சொல்லி போட்டு வந்து சேருவாங்க. அதை கவனமாக பரிசீலித்து தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அப்படி நடத்தினா தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் ஆகுவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். கூட்டணி தொகுதி பங்குபாடுல வேற வேற பேசிட்டு போனாங்கன்னு வச்சுக்குங்க, எடப்பாடி நிலைமை திரிசங்கு சொர்க்கம் ஆயிரும். மேலையும் போக முடியாது, கீழே வர முடியாது. பிஜேபி ஒரு அழுத்தம் கொடுத்து எடப்பாடி பழனிசாமியை ஒரே அழுத்தாக அழுத்தி விடுவார்கள். மகாராஷ்டிராவில் ஏக்நாத் சிண்டே அந்த கட்சியை சிவசேனாவை என்ன பண்ணுனாங்கிறது இந்தியா முழுக்கும் நன்றாக தெரியும். அதே சூழ்நிலை அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் வரக்கூடாது. தொண்டர்கள் எல்லாம் அந்த ஆர்வத்திலே தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். தொண்டர்களுடைய ஆர்வத்திற்கு மதிப்பு கொடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய செயல் வீரர்களை வேகமாக செயல்பட சொல்ல வேண்டும். இன்னும் சுணங்கி கொண்டுதான் இருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஈடு கொடுத்து இதுவரையிலும் வேலை செய்யல, தமிழ்நாடு முழுக்க வேலை செய்யல. எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகின்ற பொழுதுதான் கூட்டம். அது முடிஞ்ச பிற்பாடு ஊருக்குள்ள எந்த கட்சிக்காரரும் போய் மக்களை அனுசரிச்சு பார்த்து பேசுறதே இல்லை. இந்த நிலைமை நீடிக்காமல் இருப்பதற்கு இன்னும் ஐந்து மாத காலம் இருக்கின்றது. ஐந்து மாத காலத்திலே அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு எங்கிருந்து வரும்னு சொல்லி சொன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு வாக்கு தான் அண்ணா அண்ணா திமுகவுக்கு வரும். விஜய் கட்சி ஒரு பொருட்டாகவே இனிமேல் எடுத்துக்கொள்ளக்கூடாது. விஜய் கட்சிக்கு அதை பொருட்டாக எடுத்து வருவாங்க வருவாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறத அறவே மறந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியில வேற மாதிரி பேசினா தனித்து களங்காண்டி அதிமுகவை கைப்பற்றக்குண்டான நிகழ்ச்சியைத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் எடப்பாடிக்கு மரியாதை இருக்கும், அதிமுகவுக்கு மரியாதை இருக்கும். நன்றி, வணக்கம்.